பாராட்டுக்கு ஏங்காத பிள்ளை தன் அன்னை தாலாட்டாமலே தூங்குவான். பாராட்டுக்கு ஏங்காத பிள்ளை தன் அன்னை தாலாட்டாமலே தூங்குவான். தன் அன்னை தாலாட்டினால் மட்டும் தூங்கும் பிள்ளை மற்றவர்களின் பாராட்டுக்கும் ஏங்குவான். பாராட்டுக்கு ஏங்காத பிள்ளை தன் அன்னை தாலாட்டாமலே தூங்குவான். தன் அன்னை தாலாட்டினால் மட்டும் தூங்கும் பிள்ளை மற்றவர்களின் பாராட்டுக்கும் ஏங்குவான். நம் மனமும் பிறர் நம்மை பாராட்ட வேண்டுமென்று ஏங்குகிறது. நம் மனமும் பிறர் நம்மை பாராட்ட வேண்டுமென்று ஏங்குகிறது. உலகம் நம்மை பாராட்டியதும் நம் மனமும் தூங்குகிறது. நம் மனம் பிறர் நம்மை பாராட்ட வேண்டும் என்று ஏங்குகிறது. உலகம் நம்மை பாராட்டியதும் நம் மனமும் தூங்குகிறது. மற்றவரின் சுடு சொல்தான் நம் மனதை விழிப்படையச் செய்யும். மற்றவரின் சுடு சொல்தான் நம் மனதை விழிப்படையச் செய்யும். விழிப்படைந்த பின் நாம் செய்யும் செயலே நம்மை களிப்படையச் செய்யும். மற்றவரின் சுடு சொல்தான் நம் மனதை விழிப்படையச் செய்யும். விழிப்படைந்த பின் நாம் செய்யும் செயலே நம்மை களிப்படையச் செய்யும். மற்றவரின் சுடுசொல் நம் மனதை உலுக்கும். மற்றவரின் சுடுசொல் நம் மனதை உலுக்கும். ஆனால் அதுதான் தூங்கும் நம் மனதை எழுப்பும். நம் குற்றம் சாட்டுவதுதானே சுற்றத்தின் வேலை. நம்மை குற்றம் சாட்டுவதுதானே நம் சுற்றத்தின் வேலை. நம் சுற்றத்திடமிருந்தே கற்றுக்கொள்கிறது நம் மூளை. நம்மை குற்றம் சாட்டுவதுதானே நம் சுற்றத்தின் வேலை. நம் சுற்றத்திடமிருந்தே கற்றுக்கொள்கிறது நம் மூளை. யாரையாவது குறை சொன்னால் தானே நம் மூளைக்கும் உரைக்கும். யாராவது குறை சொன்னால் தானே நம் மூளைக்கும் உரைக்கும். அவர்கள் அடித்த அடியில் தானே அந்த பேழையின் கதவு திறக்கும். யாராவது குறை சொன்னால் தானே நம் மூளைக்கும் உரைக்கும். அவர்கள் அடித்த அடியில் தானே அந்த பேழையின் கதவு திறக்கும். என்னை பொறுத்தவரை சிலர் சுடுசொல்லால் சுடுவதே சுகம். என்னை பொறுத்தவரை சிலர் சுடுசொல்லால் சுடுவதே சுகம். அதற்காக என் கவிதையும் கிடக்கிறது தவம். என்னை பொறுத்தவரை சிலர் சுடுசொல்லால் சுடுவதே சுகம். அதற்காக என் கவிதையும் கிடக்கிறது தவம். இயேசுவை சொல்லால் சுட்டெரிக்கவில்லையா யூத உலகம்?
இயேசுவை சொல்லால் சுட்டெரிக்கவில்லையா யூத உலகம்? அதுதானே இயேசுவின் நெற்றியில் இட்டது வெற்றி திலகம். இயேசுவை சொல்லால் சுடவில்லையா யூத உலகம்? அதுதானே இயேசுவின் நெற்றியிலே இட்டது வெற்றி திலகம். பிறர் நம்மை குறை சொல்வது நம் மனதை வருத்தும். பிறர் நம்மை குறை சொல்வது நம் மனதை வருத்தும். ஆனால் அதுதான் நம் வாழும் விதத்தை திருத்தும். யாரையும் சுடுசொல் சொல்லக்கூடாது. நாம் யாரையும் சுடுசொல் சொல்லக்கூடாது. அவர்கள் நம்மை சுடுசொல்லால் சுட்டாலும் நம் சொல் அவர்கள் மீது படக்கூடாது. அவமானப்படுகிறவன் மறு அவதாரம் எடுக்கிறான். அவமானப்படுகிறவன் தான் மறு அவதாரம் எடுக்கிறான். நம்மை அவமானப்படுத்துகிறவன் அவனாகவே கெடுகிறான். அவமானப்படுகிறவன் மறு அவதாரம் எடுக்கிறான். நம்மை அவமானப்படுத்துகிறவன் அவனாகவே கெடுகிறான்.